MahaavatarBabaji தனது சீடர்களுக்கு செய்த அதிசயம். ஒரு நாள் பாபாஜியின் சீடர்கள் ஹிமாலயத்தில் பசியால் தவித்தார்கள். மலைப்பகுதியில் உணவு எதுவும் இல்லை. குளிர் கடுமையாக இருந்தது. அப்போது பாபாஜி புன்னகையுடன் சொன்னார், கடவுளை நம்பு, உண்மையான பசியை கடவுள் தீர்த்து விடுவார். அவர் தியானத்துக்குள் சென்றார். சில நொடிகளில் அவரது கைகளில் தோன்றியது சூடான பால், பழங்கள், அன்னம். அவர் சிஷ்யர்களுக்கு உணவு அளித்தார். அது தெய்வீக அதிசயம், அன்பின் வெளிப்பாடு. பாபாஜிக்கு பசி, குளிர், துன்பம் எல்லாம் ஒரு மாயைதான். அவருக்கு எங்கும் கடவுள் நிறைந்திருந்தார். For Babaji, every miracle was just pure love in action. MahaavatarBabaji தனது சீடர்களுக்கு பல அதிசயங்கள் செய்தார். அவர் அவர்களுக்குச் சொன்னார், நம்பிக்கை இருந்தால் உலகமே உன் கையில். ஹிமாலயத்தில் பசியால் தவித்த சீடர்களுக்கு தெய்வீகமாக உணவு அளித்தார். அவர் அதிசயம் என்பது அன்பின் வெளிப்பாடு மட்டுமே.